எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது? நம்முடைய டிவியில உங்களுக்கு இந்த சேனல்ல உங்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கேன். வார பலன்களை வாரந்தோறும் தவறாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பெயர்ச்சியும் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அச்சம் தவிர்த்து வாழணும் சனி பெயர்ச்சியிலே. ஆகவே அன்பர்களுக்காக அச்சம் நீங்க நீங்கள் வாழும் வழிமுறைகள் இந்த சனி பெயர்ச்சியிலே எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பேச போறோம். அச்சமின்றி நீங்கள் வாழணும் என்பதற்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்களை எனதருமை Ganapathy TV அன்பர்களுக்கு இப்போது வழங்கி கொண்டிருக்கிறேன். வருகிற 29ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் வருஷத்துல ராத்திரி 11:01 சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறார். அன்னைக்கு காலையில அமாவாசை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. யோகம் மரண யோகம். அதாவது குரோதி வருடம், தமிழ் வருடத்துல எப்பங்க பெயர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் 15ஆம் நாள் பெயர்ச்சி அடைகிறது. அப்படி பெயர்ச்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார். இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுக்கு தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நுழைகிறாரு. இது கால புருஷனுடைய நிறைவு ஸ்தானம். மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த 2.5 ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீன ராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான். ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே இப்போது மாறும். ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது, இப்படித்தான் என்னுடைய பிரஜைகளை நான் நடத்துவேன் என்ற ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும், கட்டமைப்பே மாறும். ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பை வச்சிருப்பார். இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் ஒர்க்கிங் நேரம் அப்படின்னு இருக்கும். எல்லாமே மாற்றி விட்டுருவாரு சனி பகவான். அப்படி ஏடா கூடமா நடக்குதும்பாங்க பாருங்க, அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும். அதுலயும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க, அந்த சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது சனியோடு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், சூரியன் சஞ்சரிக்கிறார், ராகு சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த கிரகங்கள் உட்கார்ந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சந்திரனும் அங்கதான் இருக்கார். சனியோடு இன்னும் 4 கிரகங்கள் சேர்ந்து அங்க அமர்ந்திருக்கிறார்கள் மீன ராசியில. 5 கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனி பெயர்ச்சி அமையிறது. ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க சாகா வரம் தான் கேட்கிறோம், சச்சரவின்றி வாழ வரம் தான் கேட்கிறோம் அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இப்ப மீன ராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள், மாற்றங்கள், பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வருட பலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், உலகளவுல பல பாதிப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென்னாடு, தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க, பாண்டி நாடுன்னு சொல்லுவோம். அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும். இயற்கை சீற்றங்களோ, வறட்சியோ, இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ, பொதுமக்களுக்கு பாதிப்போ, கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதுவும் சனி சூரியன் சேர்கிறது என்றால் ஆள்வோருக்கு பிரச்சனை உலக அளவிலே, அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும். எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் அலையும் உலகில் இதயம் தேடும் என்னுயிரேன்னு கண்ணதாசன் எழுதுவார் கவிதை. அப்படி ரொம்ப அன்பு மிக்கவர்களை தேடக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அன்பானவர்களை கொண்டு வந்து தரப்போகிறது, ஆதரவானவர்களை கொண்டு வந்து தரப்போகிறது. உங்க மனதை புரிந்து கொண்டவர்களுடைய அவங்கள சூழ்ந்து இருப்பாங்க, அதுவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதமான சனி பயிற்சி. ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் இப்ப லாபத்துக்கு வர்றார். 3 முக்கியமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. முதல் விஷயம் பண விஷயம். மிகப்பெரிய அளவிற்கு பண தட்டுப்பாடு நீங்கி பண உயர்வை நீங்கள் பெறப்போகிறீங்க. இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது தனகாரகன் குரு பகவான் உங்க ராசியிலே இருக்கார். நல்ல தனவரவை கொண்டு வந்து கொடுப்பார். அந்த தனவரவு உங்கள் வாழ்க்கையிலே எப்படி இருக்க போகுதுன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு உதவும்படி இருக்கும். நீங்களே ஒரு சொந்த வீடு வாங்குவீங்க, அப்போ உங்க பிள்ளைகளுக்கு காலங்காலமா அது உதவும். அதே மாதிரி பழைய சொத்துக்களை விற்பதில் தடைகள் இருந்தால் அந்த தடைகள் நீங்கும். ஒரு வேலை பார்க்கிற இடத்துல ஒரு சிரமம் இருந்துகிட்டே இருக்கு, பணம் வராம நிலுவையில நிக்குது. அப்ப அந்த பணம் வந்து சேரும். இது நாள் வரைக்கும் அந்த பணம் வருதுல உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த தட்டுப்பாடு நீங்கி பணம் வரும். நீங்க ஒரு வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர், உங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட் சரியா வரல, சனி கருமத்தில் உட்கார்ந்து இருந்தாரு, உங்களுக்கு ஏதோ தட்டுப்பாடாகி போச்சு. இப்ப சனி லாபத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணங்கள் வந்து சேரும். ஆகவே ஃபேமிலி இன்கம் கூடும். வீடு கட்டி அதுக்கு தேவையான வீடு கட்டுறதுக்கு தேவையான வருமானம், வீடு கட்டி மகிழ்ச்சியா இருப்பீங்க. சம்பள வேலை உயர்வு கிடைச்சு அதனால வருமானம் பெருகும். உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணங்கள் வந்து சேர்ந்து வருமானம் பெருகும். சூப்பரா இருக்கும். நல்ல வருமான விஷயத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதம். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், வேலை கிடைக்குமாங்க. ரிஷபராசிக்காரங்க கேட்கிற கேள்வி மிக முக்கியமான கேள்வி, வேலை கிடைக்குமா? ஏன்னா கருமச்சனியில மாட்டிக்கிட்டு வேலை இழந்து உட்கார்ந்துருக்காங்க ரிஷபராசிக்காரங்க. இப்ப வேலை கிடைக்குமாங்கிறாங்க. நல்ல முறையில வேலை கிடைக்கும். நீங்க ஒரு இன்டர்வியூ ஆல்ரெடி அட்டன் பண்ணியிருப்பீங்க. அட்டன் பண்ணின இன்டர்வியூல உங்களுக்கு வேலை கொடுக்காம வேற யாருக்காவது கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பெனியில நமக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. பெரிய கம்பெனியா இருந்திருக்கும், நமக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வேலை இல்லைன்னு அவங்க மறுத்திருக்க மாட்டாங்க. உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க சில காரணங்களுக்காக. நீங்க அட்டன் பண்ணின இன்டர்வியூல என்ன காரணத்துக்காக என்ன போஸ்டுக்காக அந்த இன்டர்வியூ வச்சிருந்தாங்களோ அதை விடவும் தகுதியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கு. இன்னொரு வகையா உங்களை திருப்தியா பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக உங்களை வச்சிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு அந்த பதவியை ஏற்படுத்தியோ அந்த சூழல் வருவதனாலேயோ உங்களை வேலைக்கு கூப்பிடுவாங்க. சூப்பரா வேலை கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை அமையும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ப்ரமோஷன் கேட்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், அதுல தங்கு தடையே இல்லை. இது இரண்டாவது மிக முக்கியமான ரொம்ப நல்ல விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய துன்பங்களை அனுபவிச்சிட்டீங்க. இப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதன் வக்கரமாக இருந்து தொடங்குகிறது. சனிப்பெயர்ச்சி காலத்துல புதன் வக்கரமா இருக்கார். இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்க்கணும். வியாபாரத்தில் பிறரை நம்பி அதிகமாக வியாபார விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிறரை நம்பி நான் ஈடுபட்டேன், எனக்கு இந்த வியாபாரத்தை பத்தி நாலேஜே கிடையாது, ஒருத்தர் சொன்னாரு இந்த வியாபார ஆரம்பி உனக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாரு, நான் செய்தேன். இல்லை இன்னொருத்தர் நல்லா வியாபாரம் பண்ணி இந்த வியாபாரத்தை ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு, அதே பிசினஸ் நான் எடுத்து பண்ணினேன் அப்படின்னா போனி ஆகாது. வியாபாரத்திலையும் நீங்க உங்களுக்கு தெரிந்த வியாபாரம், அனுபவம் உள்ள வியாபாரம், அதை கூட அளவாக செய்வது நல்லது. ஏன்னா வியாபாரத்தில் சில பதட்டங்கள் இருக்கலாம், அதையும் சொல்றேன். நீங்க சமாளிச்சு வந்துருவீங்க. ஏன்னா இந்த சனி லாபமாக இருப்பதனால நீங்க சமாளிப்பீங்க, எல்லாமே சரி.
இருந்தாலும் கூட கொஞ்சம் வியாபாரத்தில் நம்ம கொஞ்சம் கவனமும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, அந்த புதன் வக்கரமாக இருப்பதனாலும் சொல்கிறேன், வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய தொடர்புகள் ஏற்படும். அதுலெல்லாம் சந்தேகம் இல்லை. புதிய தொடர்புகள் ஏற்படும். புதுமையான ஒரு வியாபாரம் பண்ணலாம் தோணும். அதுலெல்லாம் நீங்க ஜெயிக்க போறீங்க. ஒரு புதுமையான வியாபாரம் செய்வதெல்லாம் இருக்கும். உங்க ஃபீல்டுலயே நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டு போகலாம். தெரியாத ஒரு துறையில் இறங்க வேண்டாம். அது மட்டும் தான் உங்களுக்கு சொல்றேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகுந்த வெற்றிகளை தரக்கூடிய சனி பயிற்சி, இதுல சந்தேகம் இல்லை. அப்படி உங்களுக்கு மிகுந்த வெற்றிகள் இன்னும் பெருகணும் அப்படின்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம், வியாழக்கிழமை அன்று ராத்திரி 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல அங்காள பரமேஸ்வரியை வழிபடுங்கள். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை கூட நீங்க கும்பிடலாம். வியாழக்கிழமை ராத்திரி 7ல இருந்து 8 மணிக்குள்ள ரிஷபராசிக்காரங்க அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்தால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அற்புதங்களை தரும்.